ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பதினெட்டாம் கருப்பசாமி துணையோடு சிவகங்கை மாவட்டம் சமத்துவ காளிதாசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடங்கிய வீரோ என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தூங்கா நகரம் சேட்டை என்கின்ற ஸ்ரீகாந்த் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி தெய்வ திரு ராவணன் மற்றும் அண்ணாதுரை நினைவாக இளமதி சார்பாக ஒன்று இரண்டு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி ஊராட்சி மன்ற துணை தலைவர் அன்பு அண்ணன் மருதிப்பட்டி கவியரசன் சார்பாக ஒன்றில் இரண்டில் சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அரசினிப்பட்டி முத்தையா பாண்டித்துரை சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரடிப்பட்டி தான் நினைவாக கேபிபி நேதாஜி என்பதன் சார்பாக இருபத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசை விழாக்கள் வழங்கிருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவரது அன்பான காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய வீரோ என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்க்கிற வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றார் சேட்டை என்ற ஸ்ரீகாந்த் நண்பர் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சமத்துவ உறவு காளிதாஸ் சாலைக்கு பெருமை சேர்த்திடவா, சேட்டை என்ற ஸ்ரீகாந்த நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு. வரம்பில்லா ஆட்டமே மனமிருந்து போற்று. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
மேலும்
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்வு நின்றாலும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சண்டிகர் குழு சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா.
ஒரு காலையா, கட்டுரை வேலியா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராவணன் நினைவாக ராவணன் மச்சான் உடையப்பன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பதினெட்டாவது கருப்பசாமி துணையோடு கு காளிதாசன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சமத்துவபுரம் அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேட்டை என்ற ஸ்ரீகாந்த் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னாம்பட்டி கிருஷ்ணன் சார்பாக நூற்றி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகா, ஐயா கண்ட வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்காக வருத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசி என்னும் பாம்பை நாடாக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் நோக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனை வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
அணை நம்பர் ஒன்பது தவறுலாம் பண்ணக்கூடாது. தமிழ்நாடு வருமான அரசு விதிமுறைகளை பின்பற்றுங்க. சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அணை மாட்டின் உரிமையாளர் காளிதாசா உட்கார்ந்துருங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வடத்தின் நடுவே வெறுக்கல் பறித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தை வெட்டும் வழக்கைந்து ஒரு முறையில் காலையின் கழுத்தில் திரித்து ஆடுகின்ற காலையா, இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டி மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டை ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அறிவிங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிய
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறு மணி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சொல்வாரே,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரொம்ப அமைதியாக வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
பதினெட்டாவது கருப்பசாமி துணையோடு சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் காளிதாஸ் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சுவிரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற சேட்டை என்ற ஸ்ரீகா நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
முடியும் என்பது போதும்.
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் எல்லாருக்கு இக்கரம் இல்லை.
வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை.
இதில் வீரம் எல்லார் என்ற பெயரோடு
வெற்றி இல்லாத துணிந்தாலும்
வீரம் வேகம் ஒன்று சேர வெற்றி பெற வருவதற்கு வீரரே.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம். சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அன்னை வஸ்தாபட்டி எம்எம் கே பொருள் சிவகங்கை மாவட்டம் அருவிப்பட்டி கவியரசன் அவர்கள் அரசன் காலை அரசன் அவர்களே, கவியரசனே எங்க இருக்கீங்க? மாட்டுறாங்க. சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களே, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேலியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
பஸ்தாபட்டி எம்எம் என்று விரைவாடு சொல்றேன். பஸ்தாபட்டி எம்எம் என்று விரைவாடு சொல்றேன். நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, வானத்து வானவில்லை வடமாக துடைத்து
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் களத்தில் விரித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் தீயக்கு ஈராறு காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீக்கிரம் எழுபத்தி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஒழுக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசோடு பெறுவதற்கு சாமியை பலம் வைத்து,
பழத்தில் கிளை வைத்து,
இலையில் பலம் வைத்து,
தலையில் வா வைத்து, கொம்பில் பழம் வைத்து,
கண்ணில் வெறி வைத்து, ஐவர் துணை ஓட்டி, இருவர் களப்பற்றி,
ஒருவர் சுவரேற்றி, கண்கள் ஒளி சிதற,
கால்கள் தரையேற்றுகிற
உன்னை தொடுவோர் மெய் கதற,
ஆடுவோர் சிகை உதிர,
சந்தன முதல் மணக்க, திலகம் திமிழ்கிழக்க,
நெட்டிப்பொறி தெறிக்க, நாலு நாள் பாய்ச்சலோடு நடனமாட,
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக,
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பதினெட்டாவது கருப்பசாமி துணையோடு சமத்துவபுரம் காமியாசவரது அன்பான காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய வீரர் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களே,
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக,
நிகருக்கு நிகழ்ச்சியாக
நேருக்கு நேர் பேயாக,
உடல் சற்றும் தேயாமல் சுட்ட
பிறர் சற்ற ஓயாமல் ஒலிக்க,
வீராதி வீரரை வெல்ல வென்றெடுத்த வரலாற்றில் பெயர் சொல்ல
முட்டும் காலை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டு வந்த ரத்தமானாலும் ஓடி பார்ப்போம் என
தமிழை வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனிச்சிறப்பை பெற்ற சேட்டை என்ற சிரிக்கால் நண்பர் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களே,
ஆற்றல் மிக்க காலையா?
மொழியும் என்பது வாழ முடியாது என்பது கோபம். வீரம் இல்லாதற்கு இக்கரம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கரமும் எக்கரமும் இல்லை. வீரம் இல்லா நெஞ்சம் பயமேறும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிதோறும், வீரம் உதயம் ஒன்று சேர்ந்து வெற்றி பெற பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களே,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருணிர நாயகரா, ஐயா வென்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் ஆட்டமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேட்டைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நாட்டின் உரிமையாளரே மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலையும் சிறந்தான காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
பெண்கள் குலவையிட்டால் காலை சிறோடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி தெய்வ திரு ராவணன் மற்றும் அண்ணாதுரை நினைவாக இளமதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை வஸ்தாபட்டி எமன் என்பவர். வஸ்தாபட்டி எமன் என்பது இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுபடியும் இல்லைன்னா புரட்டி பண்ணிச்சோம். உள்ள வந்து வஸ்தாபட்டி எமன் என்பது மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை கவியரசனே
ஆகாசம் எங்க இருந்தால் விழா படிக்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தீரா
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறோமா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கடைசி இரண்டே நிமிடம். சீனியர்கள் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தீரா.
சமத்துவ குருக்கு காளிதாஸ் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் சேட்டை என்ற ஸ்ரீகாந்த் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் பார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கண்கள் உரைக்க, காது உரைக்க, கால்கள் நாளும் வெட்டி உரைக்க
சிவகங்கை மாவட்டம் சமுத்திரபுரம் கோ காளிதாஸ் அவரது அறிவான் காலை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக சிவகங்கை மாவட்டம் அருஞ்சிப்பட்டி.
நாட்டரசங்கோட்டை எஸ் ஐ தமிழரசு பழைய வளவு விக்கி செவலை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ஜெமினிப்பட்டி ஆண்டி மலர் துணையோடு காடம்பட்டி கட்டாறு நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் முதல் மாயாண்டி சேர்வை அவரது காலை.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்புகளை விழாவினை சிறப்பிக்க வழிபட்டுள்ள அன்பு அண்ணன் பொன்னுக்குமார் அன்பு அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை வேட்டி விழாவில் செல்லப்படுகின்றார்கள். அனைத்து ரோட்டில் இருக்கிற காரை மட்டும் கொஞ்சம்.
ஆட்டசமட்டை கண்மணி பாண்டியன் அவர்களும், திருத்தூரை சேர்ந்த முத்துக்குமார் அவர்களும், கொட்டாம்பட்டி சேர்ந்த பூபதி அவர்களும், அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள அனைத்து நல் உள்ளவர்களும் சேர்ந்து மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கொள்ளுமாறு என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் மாலை மரியாதை செய்ய காத்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு வடமாடு அரசாங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர்.